கோடான கோடி நன்றி மட்டும் வாழணும்.
மேட்டூர் தான் போகணும்.
பேரம்புதிர் எடுத்து விட்டேன்.
வயிறார கஞ்சி
எடப்பாடியார் அவர்களுடைய
MLA
வந்து
mkstalin ஐயா அவர்களுக்கு
ஆற்றில் இறங்கி போராட்டம் நடத்தியும் சட்டமன்றத்தில் குரல் எழுப்பியும்
செக்கானேரி சேர்த்திக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
முதலமைச்சர், மத்திய மாநில அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் தொடர்ந்து வலியுறுத்தி முன்னாள் அமைச்சர் திரு அன்புமணி எம்பி அவருடன் இணைந்து போராட்டம் நடத்தியும் கோனூர் உள்ளிட்ட ஐம்பத்தாறு ஏரிகளுக்கு காவிரி உபரிநீரை கொண்டு வந்து சேர்த்த மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்களின் பணிகள் பற்றி கிராம மக்களிடம் பேசுவோம்.
நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பணிகள் பற்றியும் இந்த ஏரிக்கு தண்ணி வந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என் பேர் ராஜாங்க. ஊர் ஏரி திட்டத்தில் வந்து உபரிநீர் திட்டத்தில் வந்து சந்தைதானப்பட்டி செக்கான் ஏரி வந்து முழுமையாக புறக்கணிக்கப்பட்டது. அதனால் இந்த ஏரிக்கு வந்து தண்ணி வர்றதில் வந்து ஐயப்பாடு இருந்தது. அந்த ஐயப்பாட்டை போக்குவரத்துக்கு மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சதாசிவம் அவர்கள் சட்டமன்றத்தில் பலமுறை குரல் கொடுத்து இதுக்காக மூணு கோடி ரூபாய் நிதியை பெற்று இதுக்கு வந்து பைப் லைன்லாம் போட்டு கொண்டு வந்தார்.
சட்டமன்ற உறுப்பினருக்கு கோடான கோடி நன்றிங்க. எங்களுக்கு எவ்வளவோ உயிர் கொடுத்த மாதிரி ஆகுதுங்க அவர். பரவாயில்ல.
முந்தைய அரசும் சரி, இந்த அரசும், இப்போ இருக்கிற அரசும் சரி, ரெண்டு பேருமே நம்மளுடைய எம்எல்ஏ இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த கிராமத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறோம்.
MLA ஐயா வந்துட்டு எல்லா கிராமத்துக்கும் எல்லா ஏரிக்கும் நிரப்பி விட்டாரு. வயிறார கஞ்சி கொடுத்த மாதிரி வயிறார சாப்பாடு கொடுத்த மாதிரி நிரப்பி விட்டுருக்கிறாரு.
அவர் நூறு வயசு ஆழம் மட்டும் வாழணும்.
என்னுடைய பெயர் மோகன்குமார். நான் ரிட்டையர்டு ஆஃபீஸர். நாற்பது அடி வரைக்கும் நீர் வந்து ஆதாரம் பெருகியிருக்கு. இதனால் விவசாய மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குறுகிய காலத்தில் இந்த உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்திய மாண்புமிகு மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்களுக்கும், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கும், சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேட்டூர் ஆற்றுக்கு தான் போகணும், திப்பம்பட்டிக்கு போகணும். இப்போ வந்து எங்கள் ஊருக்கே அந்த தண்ணி வந்திருக்குது. ரொம்ப சந்தோஷம். வரவேற்கிறோம்.
ஜிஓ பாஸ் பண்ண முதல்ல முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியாருக்கு வணக்கம். அதுக்கப்புறம் நீண்ட நாள் கோரிக்கையாக விவசாய சங்க கோரிக்கையை ஏற்று அண்ணன் வந்து சதாசிவம் எம்எல்ஏ அவர் வந்து நீண்ட நாள் போராட்டத்துக்கு அப்புறம் இந்த ஏரிக்கு தண்ணி வந்திருக்குதுங்க. இது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா எல்லா ஏரிங்களும் இப்போ இப்போ ஏரி நிறைஞ்சிருச்சு. இது சுற்று வட்டாரம் பத்து கிலோமீட்டர் வரையிலும் நிலத்தடி நீர் மட்டம் ஏறிச்சுங்க. கிணறும் இப்போ எங்களுதெல்லாம் உச்சரம் வந்து வச்சுங்க.
இந்த உபரி நீர் திட்டத்தில் முக்கியமாக அந்த தண்ணி வந்ததுனால சுற்றுவட்டார பகுதி சுமார் சுமார் ஒரு ஆயிரம் ஏக்கராவுக்கு மேலே எங்களுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதமாக ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறோம்.
ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ஐயாவுக்கு வந்து நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். சதாசிவ அண்ணாவுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
போர் இதெல்லாம் தண்ணி நிறைஞ்சிருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க ஊர் மக்கள் எல்லாம்.
காடெல்லாம் பயன்படுது தண்ணி பாய்ச்சலுக்கு. நாங்கள் எம்எல்ஏவுக்கு நன்றி சொல்கிறோம்.
நாங்கள் ரொம்ப
மகிழ்ச்சியாக இருக்கிறோம்.
உபரிநீர் திட்டத்தால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமமே பயனடைகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இது வந்து மிகப்பெரிய ஒரு யாருமே செய்ய முடியாத ஒரு திட்டத்தை செஞ்சுருக்காங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம், ஒரு சாதனை, இது பெரிய சாதனை. மொத மொதல் பிள்ளையார் சொல்லி போட்ட எடப்பாடி ஐயா அவர்களுக்கு நாங்கள் முத முத நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த திட்டத்தை செயல்படுறதுக்கு மிக மிக மு முயற்சி செஞ்சது பார்த்திங்கன்னா எம்எல்ஏ சதாசிவம் அவர்கள், அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த உபரிநீர் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு தந்து கொடுத்த மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றி.